பிரதமர் நரேந்திர மோடியின் Operation Sindoor ட்வீட் வீரர்களை உற்சாகப்படுத்தியது என இந்திய அணியின் கேப்டன் சூர்யகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை வெற்றிக்கு பின்னர் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், பிரதமர் மோடியின் ட்வீட்டை பார்த்ததும் அவர் களத்தில் நின்று ரன்கள் எடுத்ததை போன்ற உணர்வு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் தங்களுடன் இருக்கும்போது வீரர்கள் சுதந்திரமாக விளையாட முடிவதாக புகழ்ந்துள்ள அவர், நாடு முழுவதும் கொண்டாடுவது இந்திய அணியை மேலும் ஊக்கம் உற்சாகம் பெற்று சிறப்பாக செயல்பட உதவுவதாக தெரிவித்துள்ளார்.
பல ஆண்டுகளாக வட ஆப்பிரிக்காவில் தென்படாத ஆப்பிரிக்க காட்டு நாய்கள் தற்பொழுது உகாண்டாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அழிந்து வரும் நிலையில் உள்ள இந்த ஆப்பிரிக்க காட்டு நாய்கள் தென்னாப்பிரிக்காவின் உயிரியல் காப்பகத்தில் இருந்து உகாண்டாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் தற்பொழுது ஆறாயிரம் ஆப்பிரிக்க காட்டு நாய்களே உள்ள நிலையில் இத்தனை ஆண்டுகளாக அவற்றின் வெற்றிடம் உகாண்டாவின் இயற்கை மறுசுழற்சிக்கு பெரும் இழப்பாக காணப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.